இப்போ எங்களை பிள்ளைக்கு நாங்கள் மருந்தெடுக்க போனால் தரமுறை ஹாஸ்பிட்டலுக்கு போய் சொல்லிச்சுன்னா உங்களோட பிள்ளை ஒரு வருத்தம் இல்லை, அந்த வாய் இந்த இதுக்கு தான் ஒரு ஏக்க வாய் வந்து ஒரு வாய் இருக்குது, அதால தான் பிள்ளை இப்படி செய்யுது, இந்த மருந்தை கொண்டே கொடுங்க, நாளைக்கு விடிய உங்களோட பிள்ளை சுகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னவன். அப்போ.
கிளிநொச்சி மாவட்டம் கண்டாவளை பகுதியிலே புன்னநீராவி கிராமத்திலே இன்று குமாரசாமி பகுதியிலே நாய்க்கடிக்கு இலக்காகி 4 வயது பிள்ளை உயிரிழந்த சம்பவம் இன்று வடக்கு கிழக்கிலே ஒரு பேசுபொருளாக இருக்கிறது.
நான் அஜந்தன் ஜெயநந்தினி குமாரசாமத்தில் இருக்கிறேன். நான் கிட்டத்தட்ட இப்போ யாழ்ப்பாணத்திலிருந்து அளவெட்டிலிருந்து வந்து 7-8 வருஷமாகுது. இது வரைக்குமே எங்களுக்கு வந்து இந்த சுகாதார விழிப்புணர்வு சம்மந்தமாக யாருமே வந்து கதைச்சதும் இல்லை. இது சம்மந்தமாக எதுவுமே தெரியாது எங்களுக்கு.
நாய்க்கடிக்கு இலக்கான சிறுமிக்கு நீதி கோரும் குடும்பத்தினர் சுகாதார தரப்பு மீதும் கடும் குற்றச்சாட்டு முன்வைத்துள்ளனர். கிளிநொச்சி மாவட்டத்தின் கண்டாவளை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிற்குட்பட்ட குமாரசாமிபுரம் பகுதியில் கடந்த 10/5/2024 அன்றைய தினம் நாய்க்கடிக்கு இலக்கான சிறுமியொருவர் உரிய சிகிச்சை பெறாத நிலையில் கடந்த 25/6/2024 அன்றைய தினம் வலிப்பு ஏற்பட்டதன் காரணமாக தருமபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அங்கிருந்து கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். தொடர்ந்து அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக 26/5/2024 அன்று யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். தியாகராஜன் சாருஜா என்ற 4 வயதுடைய சிறுமியை இவ்வாறு உயிரிழந்த நிலையில் இன்று சடலம் கையளிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மேலும் 4 பேர் குறித்த நாய்க்கடிக்கு இலக்கானதுடன் அவர்களுடன் சிறுமியின் பராமரிப்பில் தொடர்பு வைத்திருந்த 11 பேருக்கும் சுகாதார பரிசோதகர்கள் மற்றும் சுகாதார வைத்தியரின் ஆலோசனைக்கு அமைவாக முற்பாதுகாப்பு தடுப்பூசி ஏற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குடும்பத்தினரும் பாதிக்கப்பட்டவர்களும் பிரதேச மக்களும் சுகாதார தரப்பினர் மீது கடும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளனர். நாய்க்கடிக்குள்ளான சிறுமியை சிகிச்சைக்காக அழைத்து சென்ற போது குறித்த நாய்க்கு தடுப்பூசி போடப்பட்டதா என கேட்ட வைத்தியருக்கு ஆம் என்று அழைத்து சென்ற உறவினர் கூறியுள்ளார். நாய்க்கு தடுப்பூசி போடப்பட்டதாலும் சிறுமிக்கு குழந்தையில் போடப்படும் தடுப்பூசி போடப்பட்டதாலும் மேற்கொண்ட விசர் நாய் தடுப்பூசி போட வேண்டியதில்லை என கூறி வைத்தியர் அனுப்பி வைத்துள்ளார். இதேவேளை குறித்த நாய் கடித்ததாக 12, 14 வயதுடைய சிறுவர்களும் தர்மபுரம் வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்காக சென்றபோது அதே பதிலை வைத்தியர் வழங்கியுள்ளதாக பாதிக்கப்பட்டவர்கள் ஊடகங்களுக்கு தெரிவிக்கின்றனர். நாய் கடித்த சம்பவம் தொடர்பில் சிகிச்சைக்காக செல்லும் போது குறித்த நாய் தொடர்பில் அறிந்து கொள்வதுடன் நாய்க்கு செலுத்தப்படும் தடுப்பூசி அட்டையை பார்வையிட்டதன் பின் சிகிச்சை வழங்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. 2020ஆம் ஆண்டு குறித்த நாய்க்கு வழங்கப்பட்ட தடுப்பூசிக்கு பின்னர் எந்த தடுப்பூசியும் வழங்கப்படவில்லை என்பதை குறித்த நாய்க்கு வழங்கப்பட்டுள்ள தடுப்பூசி அட்டையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சுகாதார தரப்பினரின் கவனயீனமும் இந்த சிறுமியின் இறப்புக்கு காரணம் என சுட்டிக்காட்டப்படுகிறது. இந்த விடயம் தொடர்பில் மரண விசாரணையின் போதே தமக்கு தெரிய வந்தது எனவும் தனது பிள்ளையின் மரணத்துக்கு சுகாதார தரப்பினரே காரணம் எனவும் சுட்டிக்காட்டும் உயிரிழந்த சிறுமியின் தந்தை தனது பிள்ளைக்கு நடந்தது போன்று யாருக்கும் நடக்கக்கூடாது என கண்ணீர் மல்க கூறுகின்றார்.
விசர் நாய்க்கடி தொடர்பில் தமது பிரதேசத்தில் எந்த ஒரு விழிப்புணர்வு செயற்திட்டங்களும் இதுவரை முன்னெடுக்கப்படவில்லை எனவும் பிரதேச மக்களால் சுட்டிக்காட்டப்படுகின்றது. மிகவும் பின்தங்கிய குறித்த கிராமம் போன்று பல கிராமங்கள் உள்ளன. விசர் நாய்க்கடி தொடர்பான விளக்கங்களையும் விழிப்புணர்வுகளையும் இனியாவது மேற்கொண்டு உயிர்களை பாதுகாக்க வேண்டும் என பிரதேச மக்கள் வினயமாக கோரிக்கை முன்வைத்துள்ளனர்.
கிளிநொச்சி மாவட்டம் கண்டாவளை பகுதியிலே புன்னநீராவி கிராமத்திலே இன்று குமாரசாமி பகுதியிலே நாய்க்கடிக்கு இலக்காகி 4 வயது பிள்ளை உயிரிழந்த சம்பவம் இன்று வடக்கு கிழக்கிலே ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. அந்த பிள்ளைக்கு நாய் கடித்து தர்மபுரம் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்கிறார்கள். அவர்கள் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் அந்த டாக்டர் கூறியிருக்கிறார், தடுப்பூசி போடப்பட்டிருக்கிறது, உங்களுக்கு விஷ நாய் ஊசி தேவையில்லை என்று கொடுத்து விட்டிருக்கிறார். நேற்று முன்தினம் பிள்ளை இறந்திருக்கிறது. கிளிநொச்சி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு யாழ் போதனா வைத்தியசாலையிலே அவருடைய பரிசோதனை, இறப்பு பரிசோதனையிலே விஷநாய் கடிக்கப்பட்ட என்பதுதான் உயிர் போயிருக்கிறது. அது சம்பந்தமாக அந்த நாயை விசாரித்த போது அந்த நாய் 4 பேருக்கு மேலதிகமாக கடித்திருக்கிறது. இந்த குமாரசாமிபுரத்திலிருந்து தர்மபுரத்து ஆஸ்பத்திரிக்கு 12 வயது பிள்ளை ஒன்று, 10 வயது ஒன்று, 4 வயது ஒன்று, 17 வயது அவர் ஹாஸ்பிட்டல் செல்லவில்லையா. மற்ற பிள்ளைகள் போய் 12 வயது தாயோடு கழித்த பிறகு அவர்களுக்கு தடுப்பூசி போடப்பட்டது என்று கேட்டிருக்கிறார்கள். 5 வயது ஓம் என்று சொன்ன பிறகு விஷநாய் ஊசி தேவையில்லை என்று சொல்லி அனுப்பியிருக்கிறார்கள். அதே தினம் நேற்று அந்த சம்பவத்தை இந்த பிள்ளை இறப்புக்கு பின்பு அந்த 4 வீடுகளுக்கும் சென்று அவர்களுக்கான தடுப்பூசி போடப்பட்டிருக்கிறது. உண்மையாகவே மருத்துவ சில பிரச்சனை காரணமாக இப்படியான உயிராபத்துகள் வருகிறது. தயவு செய்து நாங்கள் நம்பி இருப்பது டாக்டர்மார்களையும் மருத்துவத்துறையும் தான். இறைவனுக்கு அடுத்ததாக உங்களை நம்புவோம். உங்களை நம்பி அந்த 4 வயது பிள்ளை இன்று வந்து நாங்கள் டாக்டர் சொல்லலாம் எங்களுக்கு தடுப்பூசி போடணும், விஷநாய் ஊசி போடணும். அந்த தாய் தகப்பனின் கண்ணீர் உண்மையாகவே சும்மா விடாது. இப்படியான சம்பவத்தில் இன்றைக்கு ஒரு விஷநாய் சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வு, ஒரு நாய்க்கடி சம்பந்தமான விழிப்புணர்வு கண்ணகி நகர் பிரதேசத்தோ குமாரசாமி பிரதேசத்தோ நடைபெறவில்லை என்று மக்கள் விசனம் தெரிவிக்கிறார்கள். இந்த பிள்ளையின் இறப்பு இன்னொரு பிள்ளைக்கு வரக்கூடாது என்பதற்காக இந்த 4 பேருக்கும் ஊசி போட்டிருக்கிறார்கள். பரவாயில்லை. இது வடக்கு கிழக்கில் இல்லை, இலங்கையில் வாழும் அனைத்து உறவுகளுக்கும் நான் கேட்டுக்கொள்வது என்னென்றால், நாய் கடித்தால் உடனே நீங்கள் பக்கத்து ஆஸ்பத்திரிக்கு நாடுங்கள். அப்படி இல்லாவிட்டால் ஒரு மாவட்ட ஹாஸ்பிட்டலுக்கு நாடி அந்த தடுப்பூசி கட்டாயம் போட வேண்டும் என்பதை நான் அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இப்போ எங்களை பிள்ளைங்க நாங்கள் மருந்தெடுக்க போனால் தரமுறை ஹாஸ்பிட்டலுக்கு போய் சொல்லிச்சுன்னா உங்களோட பிள்ளை ஒரு வருத்தம் இல்லை, அந்த வாய் இந்த இதுக்கு தான் ஒரு ஏக்க வாய் வந்து ஒரு வாய் இருக்குது, அதால் தான் பிள்ளை இப்படி செய்யுது, இந்த மருந்தை கொண்டே கொடுங்க, நாளைக்கு விடிய உங்களோட பிள்ளை சுகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னவன். அப்போ நாங்கள் அந்த மருந்தை கொண்டு வந்து வர திருப்பியும் அதே மாதிரி தான் இந்த பிள்ளை செஞ்சது. வலிப்பு குணம் மாதிரி அந்த ஏங்கு காற்றை கண்ட ஏங்குறது, சத்தத்தை கண்ட இதுன்றது. அப்போ நாங்கள் பயத்தில் திருப்பி கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் சொன்னாங்க, எங்களை பிள்ளைக்கு சீலநாச்சரி ஏற்றி விடுங்கன்னு சொன்னது. அது ஒரு 2-3 மரத்தியால மட்டும் வச்சிருந்துட்டு ஒன்று வார்டில் விட்டுட்டு வேந்த ஒரு கொஞ்ச நேரத்தால் கிளிநொச்சி ஹாஸ்பிட்டல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணவன். அந்த ட்ரான்ஸ்ஃபர் பண்ண ஒரு நாள் ஃபுல்லாக இந்த பிள்ளை அங்கே இருந்தது ட்ரான்ஸ்ஃபரில்.
அங்கே இருந்து போட்டு எல்லா டாக்டரும் அப்போ நான் அங்கேன்றாங்க ஹாஸ்பிட்டலில் எல்லா டாக்டர் மேலும் நான் கேட்டேன், நான் இந்த பிள்ளைக்கு என்ன நடந்தது சொல்லுங்க சொல்லுங்கன்னு. அதே சொல்லிச்சுன்னா தம் பிள்ளை உங்களோட பிள்ளைக்கு எதுக்கும் நடக்கலை ஏன்னு சொன்னால் நாங்கள் எல்லா வசதி எல்லாம் செஞ்சு நாங்கள் எல்லாம் பார்க்குறோம், எல்லா மருந்தும் கொடுத்துதான் இருக்கிறோம். உங்களோட பிள்ளை வடிவாக தெளிவாக பிள்ளை கதைக்குது, எல்லாம் செய்யுது, சாப்பிட்றதும் கண்டு பயப்படுறது தான் உண்டு. வேறு நாங்கள் ஒன்றும் இல்லை. கடைசியாக ஒரு வேளை உங்களோட பிள்ளையில தலையில் கிருமி இருந்தாலும் இப்படி செய்யலாம், இல்லை மூளை காய்ச்சல் வந்தாலும் அப்படி இருந்த பிள்ளை தான் இல்லை. ஆனால் புள்ள தெளிவாக கதைச்சு கொண்டிருக்கு. நாங்கள் எதுக்கும் யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டல் விட்டு ஸ்கேன் பண்ணி பார்ப்போம்னு பெரிய டாக்டர், அதாவது அந்த கிளிநொச்சி இதுக்கே பெரிய டாக்டர் அம்மா வந்து சொன்னுவா, நீங்கள் ஒருக்கா யாழ்ப்பாணம் போய் ஸ்கேன் பண்ணி பார்ப்போம், ஒரு பிள்ளைக்கு ஒரு பிரச்சனையும் வராது. அப்படி அந்த பிள்ளை கிருமி தான் தலையில் ஏறி இருந்தாலும் 2 நாள் அந்த ஊசி போட்டு நாங்கள் தண்டுவோம். அப்போ நாங்கள் அந்த சந்தோஷத்தில் நாங்கள் பிள்ளையை ஏற்றி விட்டு போனோம். ஏற்றி நான் ஆம்புலன்ஸில் ஏற்றிட்டு நான் பின்னால் பஸ்ஸில் போய் கொண்டோம். போய் ஒரு கொஞ்ச நேரத்தில் ஃபோன் பண்ணினேன், நீங்கள் அப்பா நீங்கள் இருக்க வாங்கோ உண்டு. எனக்கு அப்பா விளங்கிட்டு என் பிள்ளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு. அங்கே போனோடனே ஒரு 10 நிமிஷம் யூடியூப்பில் வெளியே எடுத்துட்டேன். வெளியே எடுத்து சொல்லிச்சினேன், உங்களோட பிள்ளைக்கு இதுதான் பிரச்சனை, இது உலகத்திலே இங்கே ஸ்ரீலங்காலே இந்த பிள்ளைக்கு மருந்து இல்லை. ரெண்டு என் பிள்ளை தனியாக கொஞ்சம் ஒதுக்கிட்டேன். அப்போ அந்த பிள்ளை என் அப்பாச்சி அப்பாச்சி கூப்பிட்டான். அப்போ என்ன நான் போக மாட்டேன், என் பிள்ளை என்ன மறக்கல, அப்பாச்சி அப்பாச்சின்னு கூப்பிட்டு நான் போனேன். போனப்பறம் நான் இந்த பிள்ளையை பார்த்துட்டு திரும்பி ஓடி வந்துட்டேன். என்னால் எந்த பிள்ளையை பார்க்கல இந்த கோலத்திலேயே. அதுக்கப்புறம் நான் பார்க்கல. ஒரு 5 மணி போல் டைமில் வரும் எங்களோட அண்ணி தான் என்று சொன்னால் எங்களை விட்டு எங்களை சாரு போட்டாலும். அதுக்கப்புறம் நாங்கள் நிஜமே என்ன மிஸ்டேக் ஆனது விசாரணை கடிச்சதான்னு சொல்லிச்சினேன். சரி என்று நான் சைனை வச்சு போட்டு இருக்குதான் இந்த கொரோனா விசாரணை வந்த பிறகு தான் எனக்கு தெரியும் என் பிள்ளைக்கு இதான் நடந்த சம்பவம்னு.